வணக்கம் மக்களே. நேற்று எல்லாரும் குரூப் டூ மெயின்ஸ் எக்ஸாம் எழுதிருப்பீங்க, கரெக்டா? என்னது குரூப் டூ மெயின்ஸா சார்? நாங்கள் நேற்று எழுதி இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் ஆச்சே அப்படின்னு கேட்டீங்கன்னா அது குரூப் ஃபோர் எக்ஸாமே கிடையாது, குரூப் டூ மெயின்ஸ் எக்ஸாம் தான். நிறைய பேர் குரூப் ஒன் எக்ஸாம் மாதிரி இருந்துச்சுன்னு சொல்றாங்க. நீங்க என்ன சார் குரூப் டூ மெயின்ஸ்ன்னு சொல்றீங்க? இவங்க கிட்ட போய் கேட்டீங்க அப்படின்னா, TNPSC போய் கேட்டு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பா குரூப் ஒன் எதுப்பா தமிழ், அது ஜிஎஸ் மட்டும் தானே இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி வந்து ரூட்டை மாத்துவாங்க. ஓகேவா? நம்ம நேற்று எழுதின எக்ஸாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பொது தமிழ் வந்து எவ்வளவு கஷ்டமா கேட்க முடியுமோ அந்த அளவுக்கு கஷ்டமா கேட்டிருக்காங்க. TNPSC வந்து சொல்லுவாங்க, அதான் சிலபஸ் சொல்லியிருக்கேன்ப்பா, நாங்க என்ன ஸ்கூல் புக்ஸா சொன்னோம், ஆறாவது வந்து பத்தாவது புக்னா நாங்க சொன்னோம், அதான் சிலபஸ் ஒண்ணு இருக்குல்ல, சிலபஸ் போய் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க போல. சிலபஸ்னா அதுக்குன்னு எந்த எல்லை எந்த எல்லைன்னே சொல்லாம எந்த வரையறையுமே இல்லை, எங்க வேணாலும் போய் கேட்க கேட்க முடியுமா? அதுக்கான அதிகாரம் யார் கொடுத்தது? அப்ப சிக்ஸ்த் டு டென்த் புக் எதுக்கு இருக்கு? சிக்ஸ்த் டு டுவெல்த் புக் எதுக்கு இருக்கு? தமிழ்நாடு பாட புத்தகம் எதுக்கு வச்சிருக்கீங்க? நியூ புக் ஓல்டு புக்லாம் எதுக்கு இருக்கு? சமச்சீர் புத்தகம் எதுக்கு இருக்கு? அதுல இருந்து கேள்வியை கேட்க வேண்டியதானே. நாங்க ஒன்றும் சும்மா எடுத்தோன்னே இந்த குரூப் ஃபோரே மொத்த கஷ்டம் அப்படின்னு நாங்க சொல்ல வரல. ஓகேவா? அந்த குரூப் ஃபோரே மொத்த கஷ்டம்னு சொல்ல வரல. பொது தமிழ் தான் நீங்க கஷ்டமா கேட்டிருக்கீங்க. ஓகேவா? பொது தமிழ் ஏன் புத்தகத்துல இருந்து எடுக்கல, ஏன் வெளியில போயிருக்கீங்க? ஏதாவது எழுபது கேள்வி புத்தகத்துல இருந்தோம், ஒரு முப்பது கேள்வி வெளியில இருந்து வந்தா கூட எழுதிட்டு இருக்கலாம் போல. எழுபது கேள்வி வெளியில போயிட்டு முப்பது கேள்வி தான் புத்தகத்துல இருந்து வந்திருக்கு. நீங்க கான்செப்ட் கேட்டுதான் கூட பரவாயில்லைங்க. இந்த குறியில நெடில எல்லாமே அவுட் சோர்ஸ் தான், எல்லாமே வெளியில. ஒரு சில கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து ஓலைச்சுவடியில தான் எடுத்திருக்கீங்க. அப்புறம் எதுக்கு புத்தகம்னு இருக்கு? பள்ளி பாட புத்தகம் எதுக்கு? அப்ப அது தரமற்றதா? இல்ல அது வேஸ்டா? அப்ப அதை படிக்கவே கூடாதா? ஓகேவா? அப்ப மாணவர்கள் வந்து அதை தான் படிக்கிறாங்க. நாலு வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி சமச்சீர் கல்வி சமச்சீர் புத்தகத்தை படிச்சுட்டு TNPSC குரூப் எக்ஸாம் எழுதிட்டு உள்ள போலாம்னு சொல்லிட்டு வராங்க. அப்ப நீங்க அதுல இருந்து கேட்காம வெளியில போறீங்கன்னா அப்ப அந்த புக்கு எதுக்கு? அந்த புக்கு எதுக்காக வச்சிருக்கீங்க? அது என்ன ஸ்டாண்டு, எதுக்கு இருக்கு அந்த புக்கு? நான் ஒன்றும் சும்மா எடுத்தோடனே கஷ்டம் கஷ்டம்னு நாங்க சொல்லலைங்க. லாஸ்ட் ரெண்டு மூணு வருஷம் நீங்க தான் வந்து கேட்டிருக்கீங்க. இப்ப திடீர்னு சிலபஸை மாத்துனீங்க, சிலபஸ்ல மாத்தீங்க, ஓகே. சிலபஸ் மாத்துறதுக்கு ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் விட்டுருக்கணும், விட்டீங்களா? அதுவும் இல்லை. கடந்த ரெண்டு மூணு வருஷத்துக்கு கேட்ட குரூப் ஃபோருக்கும் இந்த வருஷம் கேட்ட குரூப் ஃபோருக்கும் எவ்வளவு வித்தியாசம்? ஓகேவா? புதுசா சிலபஸ் மாத்துனீங்க, அந்த சிலபஸ் மாத்துக்கான ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் விட்டுருமா இல்லையா? அதுவும் நீங்க விடல. ஓகேவா? என்ன பிரச்சனைனா, இது ஃபர்ஸ்ட் சொன்னேன், என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த குரூப் டூ போன வாட்டி ப்ரிலிம்ஸ் நடந்துச்சு. குரூப் டூ ப்ரிலிம்ஸ் தமிழுக்கும் இங்கிலீஷ்க்கும் மிகப்பெரிய கிளாஷ் வந்தது. இங்கிலீஷ் ஈஸியா கேட்டிருந்தாங்க, தமிழ் கஷ்டமா கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஷர் வந்து போட்டு அது வெறி லெவலில் வெடிச்சு TNPSC க்கும் போயிட்டு TNPSC சிலபஸ் மாத்தினாங்க. டிசம்பர் மாசம் மாத்துனீங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க எல்லாருமே, சூப்பரா ஹாப்பியா இருந்தாங்க. சிலபஸ் மாத்திட்டாங்க பரவாயில்ல, ஹிமாலய சிலபஸ் குறைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டா நீங்க என்ன பண்ணி பண்ணிருக்கீங்க? ஓ எங்களுக்கே நீங்க பண்றீங்களா, இந்தாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாஸே ஆகக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணத்தோடவே கொஸ்டின் பேப்பர் எடுத்த மாதிரி இருக்கு. இது குரூப் ஒன்னே எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
அதாவது குரூப் ஃபோருக்கும் குரூப் ஒன்னுக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டுமே ஒரே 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 ஸ்டாண்ட்ல தானங்க இருக்கு. என்ன ஜிஎஸ் தமிழ் அவ்வளவுதான். ஓகேவா? ஜிஎஸ் விட தமிழ் நீங்க ஒரு படி உள்ள போயிருக்கீங்க, அதுக்கு ஜிஎஸ்ஏ பரவாயில்ல போல, நீங்க டிகிரி ஸ்டாண்ட்ல கேட்டு போயிடலாம் போல. ஒரு சில பேர் வந்து என்ன சொல்றாங்க, பா TNPSC லாம் கரெக்டான ஸ்டாண்ட்ல தான் இருக்காங்க, நீங்க போய் ஃபர்ஸ்ட் ஒழுங்கா படிங்க அப்படின்ட்டு சொல்றீங்க. ஓகேவா? இப்ப குரூப் ஒண்ணுக்கான தகுதி வந்து வேற, அது வந்து டிகிரி ஸ்டாண்டர்டு, அதுக்கான சேலரி எல்லாமே வேற. குரூப் ஃபோர் அதோட கம்மி. ஓகேவா? சேலரில இருந்து தகுதி டென்த்து குவாலிஃபிகேஷன் எல்லாமே கம்மி. நீங்க எப்படி அது ரெண்டு சமமா வந்து சொல்றீங்க? இப்போ குரூப் ஒன் லெவல் தான் இருக்கும், போய் எழுதுங்க அப்படின்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்? ஃபர்ஸ்ட் அதை நம்ம புரிஞ்சுக்கணும். குரூப் ஃபோருக்கும் குரூப் ஒன்னும் வித்தியாசம், வேற வேற எக்ஸாம். அதனால தான் ரெண்டு எக்ஸாம் TNPSC கண்டக்ட் பண்றாங்க. ஆனா இப்ப இப்ப ரெண்டாயிரத்தி இருபது குரூப் ஃபோர் எக்ஸாம் குரூப் ஒன்னுக்கும் மேல இருக்கு. அதான் நாங்க போட்டிருக்கோம் பாருங்க. தமிழ்நாட்டிலேயே தமிழ் படிக்கும் மாணவர்களுக்கும் தமிழுக்கும் நீதி இல்லைன்னா நாங்க எங்க போறது? சிலபஸ்னா நீங்க எந்த வரையறைனே இல்லாம எங்க வேணாலும் போவீங்களா? ஓலைச்சோடி அந்த புக்கு இந்த புக்குன்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணா எடுப்பீங்களா? ஏன் வள்ளுவர், கம்பன், இளங்கோவடிகள், அப்புறம் ஔவையார் அவங்க வந்து இந்த எக்ஸாம் வந்தாங்க நூத்தி நூறு எடுக்க மாட்டாங்க போல. கேட்டா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, எப்பா எக்ஸ்பர்ட் கமிட்டி எடுத்தாங்கப்பா கொஸ்டின், எக்ஸ்பர்ட் கமிட்டி தான் கொஸ்டின் எடுத்தாங்க, எங்களுக்கு தெரியாது அப்படின்னு கை கட்டுவாங்க போல. அந்த எக்ஸ்பர்ட் கமிட்டியில நபரே வந்து டெஸ்ட் எழுதாலும் ஃபுல் மார்க் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு படி மேல போயிட்டு இந்த தமிழ்ல பாத்தீங்கன்னா அந்த முனைவர் பட்டம் வாங்கியிருப்பாங்களா, பிஹெச்டி பட்டம் தான் தப்பா சொல்ல, அந்த உச்சத்தை தமிழ்லயே ஒரு உச்சம் தொட்டுப்பாங்க தெரியுமா, பிஹெச்டி லெவலுக்கு. அவங்ககிட்டே போயிட்டு இந்த கொஸ்டின் பேப்பர் நம்ம கொடுத்தா கூட அவங்களால முழு மதிப்பெண் எடுக்க முடியாது. அந்த லெவலுக்கு தான் நீங்க கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணியிருக்கீங்க. ஓகேவா? ஏதோ ஒண்ணு ஏதோ ஒண்ணு அதாவது இந்த எங்களையாட அந்த குரூப் டூல வந்து இஷ்யூல வந்து எங்களை மாத்த சொல்றீங்க இந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாஸே ஆகக்கூடாது, இந்தாங்க எதனா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அப்படி வச்சா மாதிரியே இருக்கு கொஸ்டின் பேப்பர். இந்த ஜிஎஸ் மேக்ஸ் கூட ஓரளவுக்கு ஓகேன்ற மாதிரி தான் இருக்கு. இந்த தமிழை வச்சுதான் நீங்க ரொம்ப பண்ணிருக்கீங்க. அதுவும் எல்லாமே வெளியில ஓலைச்சுவடியா இருக்கட்டும், யூனிவர்சிட்டி புக்ஸ், பிஏ தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் புக்ஸ்ல ஏன் எடுக்கல? அதான் எங்க மிகப்பெரிய பிரச்சனை. ஏன் ஸ்கூல் புக் எடுக்கல? அது நீங்க மாடல் எக்ஸாம் மாடல் கொஸ்டின் பேப்பர் விட்டுருக்கணும்ல. நாங்க இப்படிதான் கேட்க போறோம், அப்ப மாடல் கொஸ்டின் பேப்பர்னு சொல்லிட்டு வச்சீங்கன்னா அதுக்கு தான் படிச்சிருப்பாங்க மாணவர்கள். அதையும் நீங்க விடல, சிலபஸும் மாத்திட்டீங்க. புது சிலபஸ் எப்படி கேட்க போறோம் கொஸ்டின் பேப்பரும் விடல. எடுத்தோடனே டஃப்பான கொஸ்டின் எடுத்து ஃபர்ஸ்ட் இப்பதான் கொஸ்டின் பேப்பரை மாத்திருக்கீங்க, அதாவது சிலபஸ் இப்பதான் மாத்திருக்கீங்க. எடுத்து first question paper tough, group two mains அது பரவாயில்ல போல, குரூப் ஒன்னே பரவாயில்ல போல, அப்படி இருக்கு கொஸ்டின் பேப்பர். இது எப்படின்னா அரசாங்கம் வந்து என்ன சொன்னா நாங்க தமிழை வளர்ப்போம், தமிழ் தான் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வெல்கன்னு சொல்றாங்க இந்த பக்கம் அரசாங்கம். ஆனா TNPSC எப்படி செயல்படுது? தமிழை உயிரா எடுத்து நினைச்சு படிக்கிறாங்க தெரியுமா அவங்களே, எப்பாடே இனிமே தமிழே எனக்கு வேணாம், அந்த TNPSC எனக்கு வேணாம், நான் போயிடுறேன்டா சாமி அப்படின்ற மாதிரி தமிழை வெறுக்கக்கூடிய அளவுக்கு நீங்க பண்ணிருக்கீங்க TNPSC அவர்கள். அரசாங்கம் ஒண்ணு பண்ணுது, அதுக்கு ஆப்போசிட்டா பண்ற மாதிரி இல்லை இந்த செயல். அப்ப நீங்க தமிழ்ல ஒரு ஆர்வத்தையும் தமிழ் நீங்க வளர்க்கணும் அப்படின்னா நீங்க இந்த குரூப் ஃபோர்ல தமிழ் வந்து வச்சிருக்கீங்க, தமிழ் அழியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்றீங்க. ஆனா கொஸ்டின்ஸ் எப்படி கேட்டுட்டு இருக்கீங்க? இப்படின்னா எப்படிங்க தமிழ்ல ஒரு ஆர்வம் ஒரு படிக்கணும்னு சொல்லிட்டு மாணவர்கள் எப்படி படிப்பாங்க? அவங்க வெறுப்பாய் வேற விட்டுருங்க சார் நான் போறேன்னு சொல்லிட்டு எத்தனை போன், எத்தனை மெசேஜ், எத்தனை கண்டனங்கள்.
இதை முதல்ல எனக்கு தெரிஞ்சு TNPSC ஃபர்ஸ்ட் விஷயம், இதுக்கு வந்து நீங்க பதில் சொல்லுங்க. குரூப் ஃபோர் பொது தமிழ் கேள்வி தயவு செஞ்சு ஏன் இப்படி கேட்டீங்க, அதுக்கான ஃபர்ஸ்ட் ஆன்சர் கீ என்ன, அதை பத்தி நீங்க ஃபர்ஸ்ட் தெளிவுபடுத்துங்க. அடுத்து வரும்போது குரூப் டூ, குரூப் ஃபோரே இந்த நிலமைனா குரூப் டூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சு கூட பார்க்க முடியல. அதுக்கு எப்படி நீங்க கேட்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க முதல்ல தெளிவுபடுத்துறீங்க, சரியா? இப்ப அடுத்த விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, இந்த விஷயம் எல்லாருமே நமக்கு தெரியும், நாற்பதாயிரம் வேகன்சின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஓகேவா? அரசாங்க சைட்ல இருந்து, கவர்மெண்ட் சைட்ல இருந்து நாற்பதாயிரம் வேகன்சின்னு சொன்னாங்க. வேகன்சி கம்மி. குரூப் ஃபோர் தான் வந்து தமிழ்நாட்டுல அதிகப்படியான மாணவர்கள் எழுதக்கூடிய ஒரு எக்ஸாம் கேட்டாங்கன்னா அது குரூப் ஃபோர் எக்ஸாம். அதுலயே வேகன்சி கம்மி. ஃபர்ஸ்ட் இது நாற்பதாயிரம் வேகன்சி எங்க எங்க போச்சு? ஒரு வருஷத்துல ஃபில் பண்ண போறான்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் தான் சொன்னாங்க. எங்க போச்சு அந்த வேகன்சி? மூவாயிரம் வேகன்சி தான் விட்டுருக்கீங்க. இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண நாங்க நம்பிட்டு இருந்தோம். அதுவும் இப்போ இன்க்ரீஸ் பண்ணவே இல்லை. இப்போ கொஸ்டின் பேப்பர் இவ்வளோ டஃப். எங்களை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? நான் என்ன வேணாலும் பண்ண, நீங்க எல்லாம் கேள்வியா கேட்க கூடாது, போய் வேலையை பாரு அப்படின்ற மாதிரி இருக்கு. நீங்க அப்படிதான் இன்டெரக்டா மறைமுகமா சொல்ல வரீங்களோன்னு தோணுது. ஒரு படி மேல போயிட்டு, இப்பா நீ வந்து ஜென்ரல் தமிழ்ல எழுதாத, ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்துட்டு எழுதிட்டு போ, அதை நாங்க ஈஸியா கேட்போம். தமிழ்லாம் நீ கை வச்சுனா உன்னால பாஸே ஆக முடியாது அப்படின்னு நீங்க மறைமுகமா சொல்ல வரீங்களோன்னு கூட தோணுது நீங்க பண்ற செயலை பார்த்தா. அதான் ஓலைச்சுவடிலாம் கொஸ்டின் எடுத்துறீங்க, ஏன் புக்ல எடுக்கல? ஏன் புக்கு அவ்வளவு புக் இருக்குங்க, எவ்வளவு சோர்ஸ் இருக்கு நம்ம ஸ்கூல் புக்ஸ்ல, சமச்சீர் கல்வி போன ஓல்டு புக்ல இந்த புக்ல சிறப்பு தமிழ் எவ்வளவு கண்டென்ட் இருக்குங்க. நீங்க சொன்ன சிலபஸ் அடிப்படையிலேயே ஏன் அதுல இருந்து எடுக்கல? ஏன் ஓலைச்சுவடியை போற அளவுக்கு என்னங்க இப்போ அவசியம் குரூப் ஃபோருக்கு? அதுதாங்க மிகப்பெரிய பிரச்சனையாவே இருக்கு. நாங்க ஒன்றும் கஷ்டம் கஷ்டம் சொல்ல, நீங்க அந்த கஷ்டமா கேட்க போறீங்கன்னு ஒரு மாடல் கொஸ்டின் விட்டுருக்கணும், அதுவுமே நீங்க விடல. அதனாலதான் எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. ரெண்டு மூணு வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா ஈஸியா கேட்டு இப்போ குரூப் ஃபோர் திடீர்னு ஒரு ஸ்டாண்ட் தூக்கி எங்கேயோ தூக்கி வச்சா குரூப் ஒன் லெவலோட மேல போனீங்கன்னா நான் என்ன பண்றது? நீங்க மாடல் கொஸ்டின் பேப்பர் ஒன்னே ஒண்ணு விட்டுருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. மாடல் கொஸ்டின் பேப்பர் விடல, சிலபஸ் மாத்திட்டீங்க, தூக்கி ஓலைச்சுவடின்னு எங்கெங்கயோ கேட்டா எப்படிங்க எழுத முடியும்? மாணவர்கள் எனக்கு இந்த TNPSC வேணாம், இந்த தமிழ்நாடு வேணா விட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அவங்க அவங்களுக்கு எப்படி தமிழ் மேல ஒரு ஆர்வம் வரும்? நீங்க எந்த நோக்கத்துல செயல்படுறீங்கன்னு எனக்கு தெரியல. மாணவர்கள் படிச்சு வேலைக்கு வரணும்னு நினைக்கிறீங்களா? தமிழை உயிரா நினைச்சு கஷ்டப்பட்டு கிராமங்கள்ல, எவ்வளோ கிராமங்கள்ல மாணவர்கள் கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. ஓகேவா? நீங்க போய் சும்மா வெளியில பாருங்க, எத்தனை லைப்ரரி, எத்தனை மரத்தடி, எத்தனை பார்க்கு, எத்தனை சாலை ஓரங்கள்ல உட்காந்துக்கிட்டு காலையில ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு ஒரு டீயை பண்ணை சாப்பிட்டுக்கிட்டு வீட்டுல இருந்து சாப்பாடு கட்டிட்டு வந்து நைட்டு ஏழு மணி எட்டு மணி வரைக்கும் எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க தெரியுமா? அவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சா எவ்வளவு எந்த புக்கு நீங்க, ஏன்னா எல்லாமே நம்ம படிச்சோம், புக்கு தான் படிச்சாங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சிருந்தாலும் நீங்க அளவு பாஸ் ஆக முடியாதுங்க. அந்த மாதிரி தான் நீங்க வச்சிருக்கீங்க கொஸ்டின். அப்ப நீங்க என்ன நோக்கத்தில் செயல்படுறீங்க? தமிழ் மாணவர்கள் அரசு துறைக்கு வரவே கூடாது. படிக்கிறவங்க தமிழ் நம்பி வைங்க, அவங்க வந்து வேலை கிடையாது. வந்தாலும் மூவாயிரம் வேகன்சி தான், எவனா ஃப்ளூக்ல போட்டு வாங்க. நாங்க சிலபஸ் ஒன்று வைப்போம், புக்ல இருந்தெல்லாம் கேட்க மாட்டோம், வெளில இருந்தா கேட்போம். ஓகே, நீ புக்லாம் படிக்கிற போய் வெளில வெளில படி அப்படின்னு சொல்ல வரீங்களா? அதை வந்து தெளிவுபடுத்துங்க, அதை வந்து சொல்லுங்க. என்ன நோக்கத்துல செயல்படுறீங்கன்னு எனக்கு தெரியல. மாணவர்கள் வேலைக்கு வரணும்னு செயல்படுறீங்களா? என்ன நோக்கத்துல நீங்க செயல்படுறீங்கன்னு சுத்தமா புரியல. தயவு செஞ்சு அதை தெளிவுபடுத்துறீங்க.
அதான் சொல்லியிருக்கேன், மாணவர்களோட எதிர்காலத்தோட தயவு செஞ்சு விளையாடாதீங்க. இப்ப முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இருப்பாங்க, ஓகேவா? வீட்டுல வந்து வேலை பார்த்துக்கிட்டு, ஹஸ்பண்ட் வேலை பார்த்துக்கிட்டு, மாமியார் மருமகளுக்கு அந்த வேலையை பார்த்துட்டு, குழந்தைய வச்சுக்கிட்டு வேலைக்கு போயிட்டு வந்துக்கிட்டு எவ்வளவு கஷ்டம். அந்த வேலையை பார்த்துட்டு அது இல்லாம TNPSC ன்னு வர உட்காந்து படிச்சுக்கிட்டு ராப்பகலா சாப்பாடு தண்ணி இல்லாம வேலையை பார்த்துக்கிட்டு கண்ணு முழிச்சு கஷ்டப்பட்டு படிச்சோம். அவங்களுக்கு பலன் இல்லாம போதே. காரணம் இந்த TNPSC நீங்க பண்ண வேலை தான், பொது தமிழ் நீங்க பண்ண வேலை தான், இது எல்லாத்துக்குமே காரணம். அவ்வளவு வெறுப்பு தமிழ் மேல. அந்த தமிழ் மேல வெறுப்பு வரதுக்கு காரணமே இந்த TNPSC நீங்க கொஸ்டின் பேப்பர் தான். கொஸ்டின் பேப்பர் அளவுக்கு நீங்க புக்ல இருந்து எடுத்தா கூட நாங்க சந்தோஷமா ஓகே நாங்க தான் ஒழுங்கா படிக்கலாம் நாங்க போயிருப்போம். நல்ல வெறித்தனமா படிச்சு பயங்கரமா நல்லா ப்ரிப்பேர் ஆயிட்டு எதிர்பார்த்த கொஸ்டின்ஸே வரல. அந்த எதிர்பார்ப்பு உருவாக்கணும்னா நீங்க தான். போன வருஷம் ரெண்டு வருஷம் ஈஸியா கேட்டு இந்த வருஷம் கஷ்டமா கேட்டிருக்கீங்க. அது மாடல் கொஸ்டின் பேப்பர் விடல. இது வந்து ஒரே சொல்யூஷன், ஒரே ஒரு சொல்யூஷன் என்ன அப்படின்னா நமக்கு பாத்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோர்ல நமக்கு இப்போ உதாரணத்துக்கு ஜிஎஸ் இருக்கு, மேக்ஸ் இருக்கு. ஜிஎஸ்ல எழுபத்தஞ்சுல நான் ஒரு அறுபது கரெக்டா வாங்கினு வச்சுக்கோங்களேன். எழுபத்தஞ்சுல அறுபது கரெக்டா வாங்கிடுறேன். மேக்ஸ்ல வந்து இருபத்தஞ்சுக்கு நான் ஒரு இருபது கரெக்டா வாங்கிடுறேன். ஸோ எவ்வளவு வருது நமக்கு? எண்பது வருது. ஓகேவா? இதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது. நம்ம வேலைக்கு போனா எவ்வளவு வாங்கணும்? கிட்டத்தட்ட நம்ம நூத்தி எழுபத்தஞ்சு மார்க் வாங்கணும், இல்ல நூத்தி எழுபது எடுக்கணும். எதே இந்த பிஎஸ்டிஎம், இந்த டைப்பிங், ஸ்டெனோ டைப் இதெல்லாம் இல்லாம எந்த ஒரு கேட்டகரி இல்லாம நார்மலா ஒரு ஜென்ரலா ஒரு பர்சன் படிக்கிறாரு, ஓகே, அப்படி போனோம்னா நூத்தி எழுபத்தஞ்சு மார்க் கண்டிப்பா வாங்கணும். இதுல நான் எண்பது மார்க் எடுக்க முடியும். இதுதான் வந்து உண்மை. ஏன்னா ஒன்று ரெண்டு கொஸ்டின் எல்லாம் போட முடியும். ஜிஎஸ் மேக்ஸ் இந்த நூறு கேள்வியில எண்பது கேள்வி ஓரளவுக்கு அடிக்க முடியும். அப்ப நான் வேலைக்கு போனா நீ எது தடையா வந்து நிக்குது? நீங்க எடுத்த அந்த பொது தமிழ் தான் வந்து தடையா வந்து நிக்குது. இப்ப இந்த இப்ப எத்தீங்களா பொது தமிழ் நூறு கேள்வியில அதுல எத்தனை கேள்வி போட முடியும் சொல்லுங்க பாக்கலாம். நீங்களே சொல்லுங்க, மனசாட்சியோட சொல்லுங்க. நீங்க எடுத்த இந்த நூறு கேள்வியில கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது போடுறதே எங்க முட்டி மோதுது. இந்த ஐம்பது அறுபது கூட சேர்த்தனா எப்படிங்க நாங்க வேலைக்கு போக முடியும்? அதனாலதான் நான் சொல்றேன், தமிழ் கேள்வியில குறைங்க தயவு செஞ்சு. நீங்க தமிழ் எப்படியும் வந்து தமிழ் தமிழ்னு சொல்லுவீங்க, ஆனா இங்க வெளியே வந்து பண்ற விஷயம் வேற ஒண்ணா இருக்கு. உள்ள பேசுறப்ப தமிழ் தமிழ் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மாணவர்கள் எல்லாரையும் தமிழை படிக்க வச்சுட்டு கொஸ்டின் பேப்பர் கேட்பீங்கன்னா எப்படிங்க தமிழ் படிக்கணும்னு தோணும்? ஆர்வம் வரும் தமிழ் மேல. நீங்க அந்த தமிழ் விட மாட்டேங்க, நல்லாவே தெரியும். நீங்க தமிழ் கூட வச்சுக்கோங்க, ஆனா அந்த கொஸ்டின் வந்து தயவு செஞ்சு கம்மி பண்ணிடுங்க. ஓகே, நூறு கொஸ்டின் இருக்கா, இதை வந்து நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, என்னடா TNPSC நீ சொல்றியா, பாடம் எடுக்கிறியா, அப்படிலாம் கிடையாது. இது வந்து ஒரு கோரிக்கை தான், வேற வழி பண்ண முடியாது. நீங்க இந்த மாதிரி பண்ணீங்கன்னா மாணவர்கள் வேணாம்னு சொல்லிட்டு போறாங்க. அப்புறம் எப்படிங்க படிப்பாங்க? தமிழ் மேல ஒரு ஆர்வம் எப்படி வரும்? ஒரு கோரிக்கையை கூட நீங்க வச்சுக்கோங்க. தமிழ் கேள்வி வந்து நீங்க குறைச்சே ஆகணும். ஜிஎஸ் வந்து நீங்க நூறு கூட வச்சுக்கோங்க. ஓகேவா? நம்ம இரநூறு கேள்வி தானே, ஜிஎஸ் நூறு கேள்வி வச்சுக்கோங்க. ஓகேவா? மேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது கொஸ்டின் கேளுங்க. அதுவும் எப்படின்னா முப்பது மேக்ஸ் இருபது reasoning கேட்டு விட்டுருங்க. ஓகேவா? தமிழ் பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு ஐம்பது கொஸ்டின் கேளுங்க போங்க. ஏன்னா எனக்கு இந்த ஐம்பது கொஸ்டின்ல நீங்க எவ்வளவு டஃப்னா நீங்க கேட்டுக்கோங்க. தமிழ் எவ்வளவு டஃப்னா நீங்க கேட்டுக்கோங்க. நான் இதுல இருந்து எப்படின்னா முப்பது மார்க் எடுத்துருவேன். ஓகேவா? ஸோ இந்த நூத்தி ஐம்பதுல இருந்து நான் நூத்தி முப்பது கூட இந்த இது ரெண்டு விஷயத்தை நான் வேலைக்கு போவாங்க. எனக்கு தேவை வேலைக்கு போடுங்க.
கஷ்டப்பட்டு அம்மா அப்பாவை காப்பாற்றணும், அடுத்து வந்து மேரேஜ் பண்ணணும், வீடு கட்டணும், தங்கச்சி கல்யாணம் பண்ணணும், அக்கா கல்யாணம் பண்ணணும், எவ்வளவு பிரச்சனை எல்லாமே இந்த வேலையை நம்பி தாங்க இருக்காங்க. அது உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. அதனாலதான் நான் சொல்றேன், தமிழ் நீங்க வச்சுக்கோங்க, தமிழ் நீங்க எவ்வளவு வேணா கஷ்டமா கேட்டுக்கோங்க. ஆனா இது ஐம்பது கொஸ்டின் வந்து கேளுங்க. நீ எவ்வளவு அந்த ஐம்பது கொஸ்டின் நீங்க கேட்டாலும் என்னாலும் இருபத்தஞ்சு முப்பது மார்க் என்னாலும் எடுக்க முடியும். ஓகேவா? நான் ஜிஎஸ் இதெல்லாம் முட்டி மோதி கூட ஏன்னா நீங்க வந்து ஜென்ரல் எங்க வேணாலும் போய் எடுங்க, நாங்க அதுல இருந்து எப்படின்னா கூட மார்க் எடுத்துட்டு வந்து ஜிஎஸ்ல. தமிழ் வந்து இந்த மாதிரி மேக்ஸ் வந்து மாதிரி கேட்டுக்கோங்க. முப்பது கொஸ்டின் வந்து மேக்ஸ், இருபது கொஸ்டின் வந்து reasoning கூட கேட்டுக்கோங்க. நாங்க இது ரெண்டுத்துல முட்டி மோதி எப்படின்னா நூத்தி ஐம்பது நூத்தி முப்பது எத்தா கூட இதுல ஒரு முப்பது எத்தா கூட நான் வந்து வேலைக்கு போயிருவேங்க. எனக்கு தேவை வேலைக்கு போகணுங்க, என் வாழ்க்கையே கேள்விக்குறியா இருக்கு. இது மட்டும் தான் இப்படி இருக்கான்னு பார்த்தா பி எஸ்ஏ எக்ஸாம் பார்த்தீங்கன்னா கோர்ட்ல வந்து கேஸ் நடந்துட்டு இருக்கு, அது யாரும் கண்டுக்க மாட்டாங்க. இப்ப பிசி நோட்டிபிகேஷன் விட்டாங்க, அதுவும் தள்ளி போயிடுச்சு. அப்ப தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எக்ஸாம்ஸ்லாம் இந்த மாதிரி மாணவர்களுக்கு இந்த பிரச்சனை யாரு தாங்க வந்து பேசுறது? இதெல்லாம் யாரு தான் கண்டுக்கிறது? அரசியல் தலைவர் நீங்க என்ன பண்ணுவீங்க? அடுத்த வருஷம் எலெக்ஷனு பிரச்சாரம் பண்ணுவீங்க, ஓட்டு கேட்பீங்க, வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. அப்ப இந்த பிரச்சனை யார் பேசுறது? மாணவர்களோட எதிர்காலத்தை யாருங்க பாக்குறது? யாரு பேசுறது? பேச வேண்டியதே ஃபர்ஸ்ட் அரசாங்கம் பேசணும், அவங்க பேசணும், எதிர்கட்சி தலைவர்கள் பேசணும். யாராச்சும் ஒருத்தர் பேசினாதாங்க இந்த விஷயம் நடக்கும். அப்படியே விட்டீங்கன்னா மாணவர்களோட எதிர்காலம் என்ன ஆகுறது? எல்லாமே பிரைவேட் துறைக்கு போயிடணுமா? அப்ப கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் யார் போறது? தமிழ் நம்பியவங்க நான் வந்து இது பண்றோம் நிறைய பண்றோம் சொல்லிட்டு சொல்றாங்க அரசாங்கம். தமிழ் நம்பி வந்தா இதான் கெதி அப்படின்ற மாதிரி தான் நீங்க நடந்துக்கிறீங்க. TNPSC ஒண்ணு தமிழ் கொஸ்டினை கம்மி பண்ணி விடுங்க. இல்ல அப்படின்னா குரூப் டூ எக்ஸாம் வரதுக்கு முன்னாடி சிலபஸ் வந்து கொஞ்சம் தயவு செஞ்சு மாத்திருங்க. தமிழ் சிலபஸ் ஜிஎஸ் மேக்ஸ் அப்படியே கூட இருக்கட்டும், தமிழ் சிலபஸை தயவு செஞ்சு மாத்திருங்க, கம்மி பண்ணிடுங்க. இல்லையா வரையறைக்கு சொல்றீங்க, ரெஃபரன்ஸ் புக்லாம் இதான் இந்த ரெஃபரன்ஸ் புக்லாம் வச்சுக்கோ. இப்ப கலை சொற்கள்னு ஒண்ணு இருக்கு, எவ்வளவு இருக்கு கலை சொற்கள்? ரெண்டாயிரம் மூவாயிரம் வார்த்தை இருக்கு. அந்த ரெண்டாயிரம் மூவாயிரம் வார்த்தை அந்த பத்து விஷயங்கள் மனப்பாடம் பண்ணி போக முடியுமா? அது போனா நீங்க வேற எங்கன்னா போயிருவீங்க. சும்மா கூகுள்ல போய் டச் பண்ண சர்ச் பண்ணிட்டு அந்த கொஸ்டினை அப்படியே போட்டு விட்டு போட்டு விட வேண்டியதா? இது வந்து நீங்க வந்து டிஃபைன் பண்ண குரூப் டூக்கு முன்னாடி தமிழ் சிலபஸை நீங்க தயவு செஞ்சு மாற்றி அமைக்க வேண்டும். இல்லையா இந்த மாதிரி கொஸ்டின் வந்து மாத்தி விட்டுருங்க. ஓகேவா? ஜிஎஸ் வந்து நூறு கொஸ்டின் மாத்திருங்க, மேக்ஸ் வந்து முப்பது பிளஸ் இருபது மாத்திருங்க, ஜென்ரல் இங்கிலீஷ் ஜென்ரல் தமிழ்மே சொல்றேன். இது எனக்கு தெரிஞ்சு குரூப் டூல நீங்க வந்து மறுபடியும் ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ண போறீங்களோன்னு தோணுது. தமிழ் மறுபடியும் இந்த மாதிரி கஷ்டமா கேட்டு இங்கிலீஷ் இல்ல மறைமுகமா நீங்க இங்கிலீஷ் படிங்க நீங்க சொல்ல வரீங்களா? அதான் எனக்கு புரியவே இல்லை. ஸோ உங்ககிட்ட ஒரு கோரிக்கையா நான் வச்சுக்கிறோம், மாணவர் சார்பா நான் வந்து கோரிக்கை வச்சுக்கிறேன், தயவு செஞ்சு தமிழ் வந்து கொஸ்டினை குறைங்க, இல்ல தமிழ் வந்து சிலபஸ் வந்து மாற்றி அமைங்க. இதுதான் ஒரே ஒரு தீர்வு. இல்லைன்னா நீங்க தமிழ் வந்து இஷ்டத்துக்கு ஏதோ கேக்குறீங்க. அதே மாதிரி ஏன் இங்கிலீஷ் கேட்க மாட்டீங்க? எனக்கு இது ஒரு டவுட்டுங்க, எனக்கு ஒரு சந்தேகம். ஏன் இங்கிலீஷ் வந்து புக்குக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கீங்க? அதுல கே கஷ்டமா கேட்கணும் எவ்வளவு வேணா கேட்கலாம் கிராமரு. ஏன் அங்கெல்லாம் போய் கை வைக்க மாட்டீங்க? ஏன் அங்கெல்லாம் போக மாட்டேங்குது கை, வெளில போக மாட்டேங்குது, அவுட் சோர்ஸ் போக மாட்டேங்குது, இது மட்டும் போகுது தமிழ் மட்டும். அப்ப நீங்க பண்றீங்கன்னா ரெண்டுத்தையும் சேர்த்து தானே பண்ணணும்.
அதுதான் நான் சொல்றேன், லாங்குவேஜ் வந்தாதான் இந்த பிரச்சனை வரும். இங்கிலீஷ் பெருசா தமிழ் பெருசா, இது கம்மியா இது ஈஸியா கஷ்டமான்னு சொல்லிட்டு நீங்க ஜிஎஸ் ஒரு கேட்டு விட்டுருங்க, தமிழ் மேக்ஸ் வந்து முப்பது இருபது கேட்டு விட்டுருங்க, reasoning ஒரு இருபது, மேக்ஸ் ஒரு முப்பது, இங்கிலீஷ் தமிழ் ரெண்டு சேர்த்து ஐம்பது ஐம்பது கேட்டு விட்டுருங்க, பிரச்சனையே இல்லைங்க. இல்லையா சிலபஸ் மாத்தி விடுங்க, தமிழ் சிலபஸ். வேற வேற ஒண்ணுமே நான் உங்ககிட்ட கேட்கல. குரூப் ஃபோருக்கு என்ன பதில்? எல்லாம் கிரேஸ் மார்க் கொடுக்க போறீங்களா? ஓலேஜ் தான் வந்திருக்காங்க, கிரேஸ் மார்க் கொடுக்க போறீங்களா? இல்ல நார்மலைசேஷன் ஒரு சிஸ்டம் இருக்கு, ரொம்ப நாளா இருக்கு, மத்த மத்த போர்டுல எல்லாம் அது இருக்கு, இன்னும் TNPSC போர்டுல அது இல்லவே இல்லை. அதை கொண்டு வர போறீங்களா, கொண்டு வருவீங்களா அப்படின்ற நிறைய கேள்விகள் இருக்கு. தயவு செஞ்சு அதுக்கு உங்க சைட்ல இருந்து ஏன்னா பதில் சொல்லுங்க. இந்த வீடியோவை அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அரசியல் கட்சியில எதிர்கட்சி யாரோ ஒருத்தருக்கு இந்த விஷயத்தை தெரிவிச்சே ஆகணும். ஓகேவா? இல்லைன்னா இந்த மாதிரி தான் ஆகும். ஓகேவா? ஓரணியில் மாணவர்கள் நாங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து யாரா பண்ணி தான் ஆகணும் போல. ஓகேவா? தயவு செஞ்சு இதை மாத்துங்க. TNPSC யோட தலைவருக்கும் TNPSC நபர்களுக்கும் இல்ல யாராச்சும் அரசியல் கட்சி தலைவர் யாருக்காச்சும் இதை கொண்டு போய் சேருங்க. மீடியா துறைக்காச்சும் இந்த போய் இந்த விஷயத்தை போய் சேருங்க. ஓகேவா? அவங்க பாட்டு அவங்க வேலையை தான் பார்த்துருப்பாங்க. நமக்கு நமக்கான கஷ்டத்தை நம்ம தாங்க பேசணும், வேற யார் பேசுவாங்க நமக்காக? நம்ம தான் போய் நிற்க முடியும். இனிமே பிரச்சனை இருக்குன்னு நம்ம போய் நம்ம சொன்னாதான் அவங்களுக்கு தெரியும். இல்லைன்னா அவங்க பாட்டு கடந்து போயிட்டே இருப்பாங்க. ஓகேவா? நம்ம தொடர்ந்து பேசுவோம். இதுக்கான ஒரு தீர்வு நம்ம கண்டிப்பா கிடைச்சே ஆகணும். அது வரைக்கும் நம்ம இதை கைவிடவே கூடாது. தொடர்ந்து போராடிட்டே இருப்போம். ஸோ அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.